சிவாய நம. இந்த வர்ம வசவு தைலம் மூட்டு வலி, உடனடி மூட்டு வலி நிவாரணி, வலிகள் கை கால், அது இல்லாமல் இந்த தலைவலி, முதுகு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி மற்றும் இந்த உடலில் இருக்கிற எங்கே நோவு இருந்தாலும் வலி இருந்தாலும் உடனடி நிவாரணம் தரக்கூடியது தான் இந்த வர்ம தைலம். இந்த தைலம் போட்டு இந்த முதுகு வலியை குணப்படுத்துறதுக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். உங்கள் ஆற்காடு சித்த வைத்திய அண்டு வர்ம சிகிச்சையாளர் சிவயோகி சிவபாலாஜிசித்தர். இந்த வர்ம கருவி மரக்கருவியில் தான் இவருக்கு முதுகு வலியை தீர்க்கிறதுக்கு நல்லா பண்ண போகிறோம். எண்ணெய் தடவிடுற முதல்ல வர்ம தைலம் இடுப்பு முழுவதும் முதுகு வரைக்கும் தடவிடலாம். இந்த வர்ம தைலத்திலே வலி நல்லாயிடும். இந்த முதுகில் L4 L5 எல்லாம் வலி இருக்குதுன்னுவாங்க. L4 L5 பல்ஜின்னுவாங்க. பல்ஜினாக்கா அந்த இடத்துல அடிபட்டு காற்று நிரம்பி எலும்பு வீங்கின மாதிரி ஒரு நமக்கு தெரியும். அது அந்த இடத்துல வந்து இந்த அருமையான மரக்கருவி சிகிச்சை தான் இது பண்ணின்னு இருக்கோம். இந்த கழுத்து வலியெலாம் கூட நல்லா இல்லை. இந்த உருளையில் இந்த மரக்கருவி உருளை இந்த L4 L5 வந்த வரைக்கும் இந்த ரிவேஸ் இந்த மாதிரி போட்டிங்கனாக்கா ஈஸியாக உங்களுக்கு தசை நார் எல்லாம் நார்மலுக்கு வந்துடும். இந்த கழுத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இந்த ஷோல்ட்ரு பெயின் இந்த இடத்துல தான் அந்த ஜாயிண்ட்டு பிரியுது. அந்த இடத்துல தூண்டி விட்டாவே உடம்பு ஆக்சிலேட் பண்ணிக்கும். உடலில் அவ்வளோ இறைவன் வந்து உள்ள அது அது சரி செய்ததுக்காக லூப்ரிகேஷன் வச்சுருக்காருண்ணா. அந்த லூப்ரிகேஷனை தூண்டி விட்டாவே அந்த பாயிண்ட்டு வர்ம சிகிச்சை இந்த உள்ள இருக்கிற நரம்பு தூண்டி விட்டாவே அது அது நார்மலுக்கு வந்துடும். இந்த சென்ட்ரு இந்த முதுகு தண்டவாளம் கீழே இழுத்து விட்டிங்கனாவே அருமையாக வேலை செய்யும்.
இந்த கரெக்டாக இந்த முதுகு தண்டு வளம் சென்டராக நம்ம பயன்படுத்தினாக்கா அவ்வளோ சிறப்பாக வேலை செய்யும். அந்த முதுகு வலியெலாம் உடனடியாக நல்லாகிடும். எல்லாம் இந்த வர்ம மரக்கருவியினுடைய பயன்களை நம்ம பயன்படுத்திக்கினாக்கா எளிமையாக இருக்கும். உடல் வலியும் சீக்கிரமாக தீர்ந்து போயிடும். அப்படி ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தான். இந்த ஒரே பால்ஸை கூட உருட்டின்னு வந்துடலாம் இப்படி எலும்பு சிகிச்சைக்கு. எங்கன்னா பசங்க இருந்தால் கூட இந்த மரக்கருவி வர்ம சிகிச்சையில் அப்படி மொல்லமாக மசாஜ் கொடுத்தாக்கா லூப்ரிகேஷன் ஆகி நல்லாயிடும். சிகிச்சை ஒரு 5 நிமிஷம் பயனளிக்கிற மாதிரி இந்த லூப்ரிகேஷன் பாயிண்ட்டுகளை நம்ம தூண்டி விட்டு லூப்ரிகேஷன் பண்ணி விட்டோம். அது ஆக்சிலேட் ஆகி இன்னும் வித் 10 மினிட்ஸில் வலிலாம் குணமாயிடும். இப்படி ஒரு அற்புதமான சிகிச்சை தான் வர்ம சிகிச்சை. ஆற்காடு சேஷனாராவ் தெரு முல்லை காம்ப்ளெக்ஸில் இந்த வர்ம சிகிச்சை பண்ணுறோம். கீழே கான்டாக்ட் நம்பர் தரேன். உங்கள் ஆற்காடு Mooligai வர்ம சிகிச்சைVaithiyarsivayogi Sivabalajiசித்தர், இறை உணர்ந்த மனிதர். நீங்கள் எளிமையான இந்த சிகிச்சையை பெற்று பயன்பெறுங்க. யாருக்கோசரம்? எல்லாம் மக்களுக்காக தான். மக்கள் நல்லா வழி இல்லாமல் சுகமாக இருந்தாவே இறைவனுக்கு சேவை செய்கிற மாதிரி, ஈசனுக்கு சேவை செய்கிற மாதிரி மனுஷன் மனம் விரும்புவதால் மனுஷன் இந்த மனுஷர்களுக்கு மக்களுக்கு செய்கிறது தான். எல்லாம் எங்கள் மக்களுக்காக தான். சிவாய நம.